அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome to Raasi Galata.
Dress எப்படி அடுக்கிறோன்ற வீடியோவில் வந்து இந்த ஃப்ராகுங்கெல்லாம் ரொம்ப இடத்த வந்து பிடிச்சிக்குது. அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பேகு ஆன்லைனில் இந்த மாதிரி ஆர்கனைசர் பேக் வாங்கி நம்ம அந்த ஒரு பேக்குள்ளே எல்லாத்தையும் போட்டு வச்சிட்டா இடம் ரொம்ப அடையாது அப்படின்ற வீடியோ பார்த்தோம். அந்த ஆர்கனைசர் பேக்கை வந்து நம்ம வீட்டில் இருக்க வேஸ்ட்டான கட்டப்பையை வச்சு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு நல்ல கட்டப்பை ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த கட்டப்பையில் இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரியே ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா அந்த மேலே இருக்கிற இது ஃபுல்லாக கட் பண்ணிடணும். அதுக்கப்புறமா ரெண்டாவது எங்கேருந்து கட் பண்ணணும்னா கீழே அந்த கரெக்டாக அந்த மூணு இடமும் ஜாயிண்ட் ஆகும்ல, இந்த வீடியோவில் பாருங்கள் உங்களுக்கு கிளியராக தெரியும். அந்த இடத்துல கட் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக அந்த நீட்டு ஃபுல்லாகவே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ண போகிறோம்னா சைடில் வந்து ஸ்டிச்சஸ் போட்டிருப்பாங்க. அது சும்மா லைட்டாக தான் போட்டிருப்பாங்க. அந்த ஸ்டிச்சஸ் வந்து நம்ம வந்து ஊக்கு வச்சு எடுத்தாலே வந்துடும். ஸோ நம்ம ஊக்கை வச்சு இந்த பக்கமும் இந்த பக்கமும் மட்டும் நம்ம எடுத்துப்போம். இந்த நடுவில் வந்து நம்ம ரெண்டு பக்கமும் ஸ்டிச்சஸை எடுத்துட்டதுனால அந்த லூஸ் வந்து பிரியத்துக்கு வாய்ப்பு இருக்கும் அந்த நூல். ஸோ அங்கெல்லாம் வந்து லைட்டாக ஸ்டாப்லர் பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ண போகிறோன்னா அந்த கீழே நம்ம துணி வெட்டி வச்சுருக்கோம்ல அந்த இடத்த அப்படியே ஒரு பவுச் மாதிரி நம்ம வந்து ஸ்டாப்லர் பண்ண போகிறோம். இந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கே கிளியராக புரியும். அழகாக இந்த பக்கமும் அந்த பக்கமும் நீங்கள் ஸ்டாப்லர் பண்ணிக்கலாம். நான் வந்து ஸ்டாப்லர் வந்து பண்ணும்போது வெளி பக்கமாக அந்த அந்த கீறுற பக்கம் வெளிப்பக்கமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து ட்ரெஸ்ஸுங்க எதுவுமே கீறாத இருக்கும். ஸோ இப்போ ரெடி ஆகிடுச்சா. அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஜிப்பு ஜிப்பு இருக்கிறவங்க ஜிப்பு வச்சு தச்சுக்கோங்க. அப்படி ஜிப்பு இல்லாதவங்க என்ன பண்ணலான்னா இந்த மாதிரி பழைய ஒட்டிக்கோ கட்டிக்கோ வேஷ்டியில் வந்து என்னது வெல்க்ரோ இருக்கும்ல, அதை வந்து ஒரு நாலு பீஸாக கட் பண்ணிக்கிட்டேன். அப்படி உங்ககிட்ட அந்த ஒட்டிக்கோ கட்டிக்கோ வேஷ்டி இல்லைன்னா நம்ம கடையில் கூட வாங்கிக்கலாம். ஒரு மீட்டர் பத்து ரூபா ஒம்பது ரூபா அவ்வளோதான். அதை வந்து நமக்கு எந்தெந்த இடத்துலலாம் நல்லா லாக் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அந்த இடத்துல இந்த பேக்கில் சைடில் ஃபுல்லாக உங்களுக்கு எங்கெல்லாம் வேணுமோ நீங்கள் அங்கெல்லாம் ஒட்டிக்கோங்க. நான் சும்மா ஒரு நாலு பீஸ் தான் ஒட்டினேன். அதுக்கப்புறம் உள்ளே க்ரிப்பாக நிற்கிறதுக்காக ஒரு பேடு, எக்ஸாம் பேடு, அப்படி இல்லைன்னா வேஸ்ட் அட்டை, அப்படியும் இல்லைன்னா காலண்டர் அட்டை, அப்படி இல்லைன்னா எதுனா ஒரு நல்ல ஒரு காட்டன் சாரீ, அதான் ஸ்டிப்பாக இருக்கிற மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. நான் இது ஃபுல்லாக வந்து சாரீ மட்டும் அடுக்கிறதுனால சும்மா க்ரிப்பாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக நம்ம என்ன பண்ணணும், எக்ஸாம் பேடு வச்சுருந்தேன். நீங்கள் வந்து எக்ஸாம் பேடு வச்சும் வச்சுக்கலாம், இல்லை ஃப்ராகெல்லாம் நீங்கள் பண்ணணும், ஃப்ராகெல்லாம் அடுக்கணும் அப்படின்னா நீங்கள் எக்ஸாம் பேடு வைக்காத நல்லா ஜிப்பு போட்டு வச்சிட்டிங்கன்னா இன்னும் நல்லா சூப்பராக இருக்கும். நம்ம கடையில் வாங்குகிற ஆர்கனைசர் மாதிரியே இருக்கும். நமக்கும் ட்ரெஸ்ஸு எந்த ட்ரெஸ்ஸு எந்த பவுச்சில் இருக்குன்னு எடுத்து பார்க்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். ட்ரெஸ்ஸும் வந்து அவ்வளோ சீக்கிரம் கலையவும் கலையாது. ஏன்னா நம்ம அந்த ஒரு பவுச்சை மட்டும் தானே எடுத்து பார்க்க போகிறோம். ஸோ அதனால் கலையவே கலையாது. பீரோவில் இடமும் மிச்சமாகும். இது போல் நிறைய வீடியோவுக்கு ராசி கலாட்டாவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காத லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.